Hi hello friends, welcome back to my channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஆற்று மீன் ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதை எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம்.
நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் தெரியுற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரும். இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கெல்லாம் சீசன் போல் அதிகமாக இருக்குது. மழை பெஞ்சனால தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால எல்லா பக்கமும் இந்த மீன் இருக்குது. நான் சொன்ன மீன் என்ன என்ன மீன் அப்படின்னா இந்த மீன் தான் நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மீன் தான் தெரியுதுங்களா? ஜிலேபி. ம் பாருங்க, வாயை திறந்துக்கிட்டு ஜிலேபின்னு சொல்லுவாங்க, ஸ்லோப்பியானு சொல்லுவாங்க. மீன் ஒவ்வொன்றும் நல்ல பெரிய சைஸு. நமக்கு இது யார் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இது அவங்க எப்படி பிடிப்பாங்க அப்படின்னா மைதா மாவு பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதை தூண்டில்ல போட்டு தான் பிடிக்கிறாங்களாம். பாருங்க எவ்வளோ பெரிய மீன்லாம் சிக்கி இருக்குதுன்னு.
இது
பெருசுதான், பெரிய ஜிலேபி, பெரிய ஜிலேபி.
இந்த இது அப்பா.
இதுங்களா? மீன்லாம் பாருங்க க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுல இந்த மீன் மட்டும் வேற ரகம் மீன், லோகுன்னு நினைக்கிறேன்.
இப்போ இதுக்கு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இது பாருங்க டிஃப்ரெண்டா இருக்கு.
ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். சீரகம் போட்டுட்டேன், தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன், கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இதெல்லாமே ஒரு பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். நான் இன்றைக்கி வெளியில் தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். மண் சட்டியில் வைக்கிறனால கேஸ் அதிகம் செலவாகும். நம்ம கேஸில் வச்சிட்டோன்னா நமக்கு தான் வெ விறகு இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி கா இது விறகு அடுப்புலேயே வச்சிடலான்னு சொல்லிட்டு வெளியிலே பற்ற வச்சிட்டேன். நிழலாக இருக்கும்போதே விறகடுப்பில் வச்சுட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். வெயில் வந்துருச்சுன்னா இங்கே உட்காரவே முடியாது. எப்பயும் போல் தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டிருக்கேன். பச்சை மிளகா, தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கலவையை எடுத்து இதில் நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஒரு பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா இதிலேருந்தே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அத் அதுக்கப்புறம் புளி தண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத வந்து ஆட் பண்ணிட்டோன்னா நல்லா கொதிக்க விடணும். அந்த புளி வாசனை, அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து மலண்டு வரும் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு விட்ட எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மீன் ஒன்று ஒன்றா ஆட் பண்ண ஆரம்பிச்சிடணும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீனை ஒவ்வொன்றா போட்டுடுறேன். அம்மா மஞ்சக்காட்டில் இன்றைக்கி வேலைக்குமே ஆளுங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே கையோட உள்ளால டீ வச்சு கொடுத்துட்ருந்தேன். ஏன்னா மணி பதினொன்றரை ஆயிடுச்சு, பக்கமாக வெயில் வரவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு நம்ம கொஞ்சம் மோடம் போட்டனால வெயில் அதிகமாக இல்லை. இப்போ அவங்களுக்கும் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டீ கொண்டு போய் கொடுத்துட்டேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, அவங்க எதிர்பார்ப்பாங்க.
குழம்புமே சைட் பை சைடு கொதிச்சிட்ருக்கு. வெயிலுமே லைட்டாக வர ஆரம்பிக்குது.
உட்காந்து செய்கிறது பார்க்க ஆசையாக தான் இருக்கும். ஓ, எவ்வளோ அழகாக அடுப்பில் விறகுலாம் வச்சு மண் சட்டியில் செய்கிறாங்க அப்படின்னு. ஆனால் பக்கத்தில் இருந்து அதை புகை வந்து ஊதி அம்மா கண்ணில் அடிக்கும், ரொம்ப கஷ்டம். ஆனால் இதில் செய்கிறது தான் சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே விறகு அடுப்பு தான். பொரியல் அந்த மாதிரி வைக்கிறது மட்டும்தான் நாங்கள் வந்து கேஸில் வைப்போம். இங்கேயுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எங்கள் மாமியார் வந்து வெளியில் சாப்பாடு வச்சுருவாங்க. நான் உள்ள குழம்பு இந்த மாதிரி எல்லாமே உள்ளே வச்சுருவேன். மீன் மண் சட்டியில் வைக்கிற மாதிரி பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும்தான் வெளியில் கொண்டு வருவேன். ஒரு சிலிண்டரும் மூணு மாதம் வச்சு ஓட்டுவேன்.
மண் சட்டியெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா கேஸ் அதிகமாக இழுக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் எப்பயுமே வெளியில் விறகு அடுப்பு வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் அதிகமாக செலவாகாது. உடனே கேட்பீங்க, உங்களுக்கு விறகு இருக்குது அதனால் நீங்கள் விறகுல வைக்கிறீங்க, விறகு இல்லாத நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு. வேறு வழி இல்லை, ஆப்ஷன் இல்லை, கேஸில் தான் சமைச்சாகணும்.
அப்புறமா ஐஸ் கட்டி எடுத்து வைப்பேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ஏன்னா நம்ம இப்படி சொன்னாலும் இப்படின்னு கேட்பீங்க, அப் அப்படி சொன்னாலும் ஏம்மா உனக்கு இருக்கிறனால நீ சமைக்கிற, இல்லாத நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு இப்படியும் கேள்வி கேட்பீங்க.
சும்மா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அதனால் இப்படி தான் சமைக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அதுக்கு நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இன் குழம்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த மீன் பார்த்தீங்கன்னா காலையில் நான் வச்சுட்டேன். சாயந்தரம் நைட் ஆக ஆக தான் இதோட டேஸ்ட் இன்னும் அதிகமாகும். பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
கரண்டி போட்டு இது பண்ணி விடாதீங்க. லைட்டாக இந்த மாதிரி இப்படி இப்படின்னோனாலே போதும். கிட்டே இருக்குது. வெயில் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் தெரியிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரும். நாளைக்கு இன்னொரு விலாகில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until take care, bye.